حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
இப்போ உன் தேவையை அல்லாஹ் பூர்த்தி செய்யறான், நீ கயிறை பாக்க. உன்னை அல்லாஹ் அன்பா எப்படி பார்க்க? இந்த குருடனுக்கு கண்ணு ஏன் கொடுத்தேன்னு நினைப்பாங்க. இவனுக்கு இந்த இல்மு இர்ஃபானுடைய இல்மு ஏன் கொடுத்தேன்? இந்த இல்மு கொடுத்த பிறகு கூட என்ன பார்க்காம என்னுடைய கயிறை பார்க்கறான். அட கயிறு கயிறு உனக்கு காட்சி அளிக்கிறது, அவன் இருந்து தானே கயிறை காட்டலாம். எவர் சில்வர் இருந்து தானப்பா கூஜாவை காட்டுது. அல்லாஹ் இருந்து அல்லாம மஹ்லூக் எப்படி தெரியும்? மஹ்லூக்கு தான் அல்லாஹ்வுடைய உஜூது புறம்பா ஒரு உஜூத் இல்லையம்மா. இதெல்லாம் தான் நீங்க வயசெல்லாம் கேட்டீங்களே. அப்ப அவன் இருந்து தானே அல்லாஹ் இருந்து அடுமையை காட்டுறானா, அவன் எங்கேயோ இருந்துகிட்டு அடுமையை இங்கே காட்டுறானா? அவன் இருந்து அடுமையை காட்டுறான்பா. அப்ப நீங்க உங்களுடைய கடமை, உங்க பேர்ல கடமை என்ன? அடுமையிலே அல்லாஹ்வை பார்க்கணும். ஹர் சூரத் ஹர் பந்தே கி சூரத் மே மௌலா நசர் ஆத்தா, ஹர் பந்தே கி சூரத் மே மௌலா நசர் ஆத்தா. அதை பார்க்கணும். எந்த மனுஷனை கொண்டு எந்த எஹசான் வந்தாலும் அல்லாஹ்வுடைய புறத்தால பார்க்கணும். அல்லாஹ் தான் இந்த நிஸ்பத்தை கொண்டு செய்யும். ஒருத்தருடைய புறத்தால இடையூறு வந்துச்சு, இந்த நிஸ்பத்தை கொண்டு இந்த இடையூறு அல்லாஹ் தான் செஞ்சாங்க. இங்க மட்டும் பூமாலை போடும்போது மௌலாவை பாக்குற, செருப்படி போடும்போது கைருல்லாவை பாக்குற, தரீகத்து காமிக்கிறாங்க. கல்லால் அடிக்கும் போது சர்க்கார் இருலோக ரட்சகர் ஹக்க பார்த்தாங்க. அதனாலதான் யாரப்பி இந்த உம்மத்தை மன்னிச்சிரு, கயிறு ஹக்கு சர்க்கார் பார்க்க இல்லை, ஹத்த பார்த்தாங்க. அதனால அன்பர்களே, தோழர்களே, ராவு கடந்துகிட்டே இருக்கு, நேரம் ரொம்ப சுருக்கமா இருக்கு. நேற்று ராத்திரி நீங்க ரொம்ப கண்ணு வச்சிருக்கிறீங்க. நான் என்னத்துக்கு கொஞ்சம் நீட்டிக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு நம்ம ஊருக்கு போக வேண்டியது. ஹயாத்தா இருந்தா போக போறோம், இல்லைன்னா இங்க அடக்கி போறீங்க. உங்க துவாவில எல்லாம் ஹயாத்தா வைப்பா, மறுபடியும் வர கசீப் கொடுப்பான் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நீங்க இதை கொஞ்சம் பிடிச்சுக்க பிடிச்சுக்கிட்டு எப்பவும் ஹக்க தரிசிக்கிற பழக்கத்தை உண்டாக்கி. நமக்கு விளங்குச்சோ விளங்கு இல்லையோ, நம்ம ஷைக்கு சொன்னதுல பொய் இல்லை. ஏன்னா ஷைக்குக்கு இந்த இல்மு வந்தது அவங்க ஷைக்குக்கு வந்து, அதுல இருந்து அவங்க ஷைக்கு, அவங்க அவங்க ஷைக்கு, கடைசியில் அது இருலோக ரட்சகர் இல்லை. இருலோக ரட்சகர் தன் இஷ்டத்துக்கு சொல்ல இல்லை, அல்லாஹ் விளக்கணும். சரி, இப்போ ஒரு கேள்வி பார்ப்போம், சின்ன கேள்வி, பல தடவை கேட்ட கேள்வி. இந்த நிமிஷம் சகல சிருஷ்டிகளுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன் நான் தான் என்கிற இல்மு அல்லாஹ்வுக்கு இருக்கா? இல்ல அவன் அவன் தேவையை பூர்த்தி செஞ்சான், இவன் அவன் தேவையை பூர்த்தி செஞ்சான்னு அல்லாஹ் வழங்குறான்? அல்லாஹ் எப்படி வழங்குறான்? சக தன்னை இல்லாண்டு விளங்குறான் அல்லாஹ். அதனால தான் லா இலாஹ இல்ல அனாண்டு அல்லாஹ் திக்ர் செஞ்சுக்கிட்டு, என்ன தவிர யாரும் இலாஹ இல்லைங்கிற அல்லாஹ். நானே இலாவா இருக்கிறேன், அல்லாஹ்வாகிய நான் தான் இலாவா இருக்கிறேன். அந்த இலா இல்லைண்டா, உலூஹியத் இல்லைண்டா அல்லாஹ் விளங்க முடியாது பாபா. அவன் மட்டும் இருப்பாங்க, நீனும் இருக்க மாட்டேன் நானும் இருக்க மாட்டேன், அப்புறம் யாரும் அல்லாஹ் விளங்குறது? அந்த உலூஹியத்துக்குற சிஃபத்து வந்து தான் அல்லாஹ் விளங்க வச்சுச்சு, இல்லைன்னா அல்லாஹ் விளங்க முடியாது. விளங்குச்சுங்களா? சரி, இந்த நிமிஷம் அல்லாஹு தஆலா தன்னை மௌஜூதா பாக்குறானா, சொந்த உஜூதை கொண்டு மௌஜூதாக தன்னை பாக்குறானா, மஹ்லூகா அல்லாஹ் மௌஜூதா பாக்குறானா தனியா?
தன்னை பாக்குறோம், நீங்க யாரை பாக்குறீங்க? வழங்குச்சு. உங்க மேல வருத்தம் வராம என்ன செய்யலாம்? அப்ப நம்ம இடத்துல நம்ம இல்மு ஷைக் கிட்ட வாங்கி ஷிர்கு இல்முல போயிடுச்சு. ஹால்ல நம்மளுடைய செயல்ல நடவடிக்கைகள்ல ஷிர்கு இருந்து, சிந்தனையில ஷிர்கு இருக்கு. அந்த ஷிர்கையை அப்புறப்படுத்தி விட்டு கமால தக்குவா செஞ்சா, சரியத்துல தக்குவா செஞ்சா ஷரியத்துடைய வலி, தரீகத்துல தக்குவா செஞ்சா தரீகத்துடைய விலாயத், ஹகீகத்துல தக்குவா செஞ்சா ஹகீகத்துடைய விலாயத், மாரிஃபத்துல தக்குவா செஞ்சா மாரிஃபத்துடைய விலாயத். விலாயத்து நாலு தரஜாவது விலாயத்து. அதனால தக்குவா செய்ய அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ரஹ்மத்து செய்வான். நேத்து ஹஸரத் வாஜர சொன்னா பேசுவோம் மஸ்து, வலி கேட்டதெல்லாம் அல்லாஹ் கொடுப்பான், வலி கேட்டதெல்லாம் அல்லாஹ் கொடுப்பான்னு சொன்னான். நான் எனக்கு வேணுங்கிறதெல்லாம் அல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், ஆட்டோமேட்டிக்கா வந்துகிட்டே இருக்கும். யாரெல்லாம் நாளைக்கு ஊருக்கு போகணுமே ட்ரப்டின் பிஸ்கெட் வேணும் வேணும் ரெண்டு டின்னும் தூக்கணும். அன்னைக்கு கிரசன்ட்டுக்கு போயிட்டு வரும்போது ஒரு செம்பு சட்டியை பார்த்துட்டேன். சர்க்கார் வரும்போது சட்டி பருப்பு போட புளியோ புளி கரைக்காத பல சட்டி தேவைப்படும். அது கச்சிதமா இருந்துச்சு. யாரெல்லாம் இந்த சட்டி தேவையாச்சே, இது இங்கே உட்கார்ந்து இருக்கிறப்ப என் வீட்டுல இருக்க வேண்டிய சட்டி இங்கே இருக்கு, தேவையை புதுசு நீயாச்சே எல்லாம், அது நான் என்னத்துக்கு இப்போ சொல்லிவிட்டு போலாட்டும் வந்துட்டேன். சாயந்தரம் சட்டி வீட்டுக்கு வந்து உட்காந்து சமது எல்லாத்தையும் பார்க்கத்தான் செய்யறேன். இனி ஷேഖுக்கு நடக்கிற வித்தையெல்லாம் சமது பார்க்கிறார். இன்னும் எனக்கு நடக்கிறதெல்லாம் சொன்னா இவர் கணக்குக்கு வந்துடுவார். அதனால சொல்றது நான் என்ன பாக்குறேன், தகப்பேன் முறியதை தூக்கி குளத்துல போடுறதுக்கு அடி கைய கால நீ ஆட்டு. அவன் என்ன செய்யறான், நான் சும்மா உட்காந்துட்டு நீங்களே கை கொடுத்து தாங்கி சில முறியுது தவஜோ கொண்டே என்ன மேல தள்ளி விடுங்க, தவஜோ கொண்டே தள்ளி விடுங்க. ஆனா நீ கைய கால கொஞ்சம் ஆட்டு குளத்துல உள்ள முங்கு போனா தாப்பன் தூக்கிவான். தாப்ப காப்பாத்துறதுக்கு இருக்கும்போது உனக்கு கவலை என்ன இருக்கு? ஆனா நீங்க நான் சொன்னா குத்துப் நாயகம் சொன்னா சோம்பேறிகள், என்ன சோம்பேறிகள் நாம ரொம்ப சோம்பேறி. சுகூது செய்யறதுல சிரமம் என்ன இருக்கு? என்ன ஹாஜர் போட்டுருக்கிற சட்டை இல்லை, இந்த அழகான சட்டையை நிஸ்பத்துல உங்க தேவை யார் பூர்த்தி செய்யறாங்க? அல்லான்னா எங்க இருந்துகிட்டு இந்த சட்டையை மாட்டி விட்டுருக்கான்? அரிசியில இருந்துகிட்டு இந்த சட்டையை உங்க மேல மாட்டி விட்டுருக்காங்க. அப்படியா? சட்டை கூடவே இருக்கிறான்ல, வழங்குச்சுங்களா? அதை நினைச்சு நினைச்சு ஆனந்தப்படும். அல்லா இந்த பாவிக்கு இந்த உயர்ந்த சட்டையா, இந்த பாவிக்கு இந்த மரியாதையா, அப்ப என் பாவங்களை நீ எவ்வளவு இந்த சுகூதை நீங்க செய்ய செய்ய அல்லா துனியாவுல உங்களுடைய கஷ்டங்களை, வறுமையை, பிணிகளை, தரித்திரங்கள் எல்லாம் நீக்கி உங்களுக்கு வாழ்வு கொடுத்து காட்டுவேன்னு சொல்றான் அல்லாஹ். ஃபலனுஹியன்னஹும் ஹயாத்தன் தய்யிபா, ஒரு மனமுள்ள வாழ்க்கை. நீங்க வேணா கலீஃபாக்கள் எல்லாருடைய வாழ்க்கை எடுத்து பார்த்து என்ன, யார் யாருக்கு இந்த இல்மு உள்ள நுழைஞ்சிருக்கார் அப்படி கிருபினால என்ன நுழைஞ்சது பார்வையில் வந்திருக்கும். அவங்களுடைய வாழ்க்கை பாருங்க, அல்லாஹ் தஆலா பரக்கத் செஞ்சுக்கிட்டு. நான் உள்ள உள்ளப்படி சொல்றேன், நீங்க நல்ல நம்பிக்கை வைங்க, வெற்றி பெறுவீங்க. அப்புறம் ஷேகுமார்கள் இப்ப சமது காக்கா இன்னும் பரிபூரணமா ஓரளவுக்கு சுக்குர் செய்யறாங்கன்னு வைங்களேன். சர்க்காருடைய ஃபைதான் தான் இந்த அளவுக்கு பரக்கத்து கிடைக்குது. அஞ்சு தடவை போயிட்டு வந்து அசிக்க போறோம்.
சும்மா சர்வேயர் மாதிரி போயிட்டு போயிட்டு அளந்துகிட்டு வர்றாங்க, ஒண்ணு கொண்டு வர காரணம் காரணம் என்ன? ஓ அங்க போய் கைருல்லாவும் இல்லாம யாராச்சும் ஐம்பது வெள்ளி கொடுத்துட்டான் வழங்குச்சுங்களா? ஆஹா ஐம்பது வெள்ளி கொடுத்தானே, அவனே கல்புல வச்சுக்கிட்டு திக்ரு ஃபிக்ரு. ஆனா அவன் ஹக்க பார்த்துட்டு அவனை நஃபி செஞ்சு விட்டது சரியா போச்சு, காமில் ஆயிட்டீங்க, அல்லாஹ் கையால வாங்கின மாதிரி ஆயிடுச்சு. வேற ஹக்குடி கையால எப்படி வாங்குவா? தெரியாது, நீ வேத்தா அவங்களை கொண்டாந்து கொடுத்தா வாங்குவாளா? அவ கருப்புக்கு கேவலம் இல்லை. தெருவில் போறவங்க கொண்டாந்து இந்த அஞ்சு ரூபா காசு பிடிக்கும் வாங்குவாளா? என்ன சொல்றாங்க? ஓ இதே அஞ்சு ரூபா என் புருஷன் கொடுத்து அவன் கையால கொடுக்க சொல்றான். நான் கஷ்டத்துல வறுமையில இருக்கிறேன் சர்தான், ஆனா இந்த அஞ்சு ரூபா என் புருஷன் கையில கொடுத்து அவன் கொடுக்கணும். அவன் கையால வாங்கின தோஷம் இல்லை, உன் கையால வாங்கின கெட்ட பேர் வந்து அல்லா சமஜனே. ஆஹ் யாரு கொண்டாந்து கொடுத்தாலும் என்ன பார்க்கணும்? ஆரிஃப் மோலா நீ குடு, கியாம நாளையில உன் கயிறுட்ட வாங்கின குற்றம் என் தலையில வந்துடக்கூடாது. அதனால நீ உனக்கு யார் ஹதியா செய்தாலும் கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ் தான் என்பதை கல்புல தரிப்படுத்துவதற்கு முன்பாக வாங்க உன் கரங்களை நீட்டாதேன்னு எழுதுறான். மெய்வழி கை கையை நீட்டாதே, அல்லாஹ் கொடுக்குறாங்கிற உணர்வை கொண்டு வந்து வாங்க. அது பத்தினி தான். எவன் கொடுத்தான்னு வாங்கிக்குவோம், அல்லாஹ் கொடுத்தான்னு நினைச்சுக்குவோம் அப்படின்னு நாம என்ன இருக்கு, அல்லாஹ் கொடுத்தான்னு நினைச்சுக்கிறோம். அட நினைச்சுக்கிறதுன்னு அவன் தான் கொண்டாந்து கொடுக்குறான். இந்த அளவுக்கு உனக்கு யக்கீன் வந்துட்டா உங்க வீட்டுல கொண்டாந்து கொடுப்பான். இப்போ உன்னை அலைய விட்டு வாங்க வச்சுக்கிட்டான். வயசு பார்த்தா தெரியும். இப்ப சுத்த வச்சிருக்கான். குத்துப் நாயகம் சொல்றாங்க, உன்னுடைய மக்சூம் நீ அல்லாஹின் பேர்ல இந்த யக்கீன்ல வந்துட்டு அவனுடைய உலூஹியத்துல அல்லாஹ் கொண்டாந்து கொடுக்க ஆரம்பிச்சான். விளங்குச்சுங்களா? திக்கரை நான் சுருக்கமா தான் செய்வேன். என் பழக்கம் லால்பேட்டையில நான் திக்கரை சுருக்கமா செய்வேன். ஏன்னா திக்கருக்குண்டா இஜ்திமாயி திக்கர்ல ஒரு பரக்கத்து இருக்கு. அது ஷேഖனாவுடைய உத்தரவு. சர்க்காரும் சுருக்கமா தான் செய்ய சொல்லிருக்கான். முடிவு ஒரு சடவு உண்டாக்கூடாது. மணி ஆயிடுச்சு, மணி ரொம்ப எக்கச்சக்கமா ஆயிடுச்சு. எனக்கும் மயக்கம் வந்துகிட்டே இருக்கு. எல்லாரும் கண்களை முடிக்குங்க. இங்க பாருங்க, உணர்வு உண்டா கோகோன்னு கத்தக்கூடாது. என்ன உணர்ச்சி வசப்பட்டு தன்னை மீறி சத்தம் வந்தா அது பேச்சு வேற. சும்மா நாச்சும் கத்துறது என்ன சொல்றது விளங்குங்க. ஏன் லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய அந்த உணர்வு கல்புல வரணும், கல்புல மாற்றம் வரணும். கைருல்லாஹ் இல்லாண்டு விளங்குற அந்த அந்த சிந்தனை போய் அல்லாஹ் தான் நம்ம தேவையை பூர்த்தி செய்யறான். அனைத்து வஸ்துக்களுடைய நிஸ்பத்தை கொண்டு அந்த உணர்வு உங்களுக்கு வந்துட்டா எங்க போனாலும் நீங்க வனாந்தரத்துல போனாலும் உங்க தேவையை அல்லாஹ் பூர்த்தி செய்யும். இப்ப சமது சிங்கப்பூருக்கு இப்ப இந்த இப்ப இன்னைக்கு கொடுத்த இல்மோட போகட்டும், கடந்த ஐந்து தடவைகள் இவருடைய தேவையை எப்படி பூர்த்தி செஞ்சாலும் அதை விட பன்மடங்கு இந்த தேவையை அல்லாஹ் பூர்த்தி செய்யறானா இல்லையா இன்ஷா அல்லாஹ் வந்து சொல்லுவான். ஆனா இந்த இல்மு ஷரத் என்ன, எந்த நிஸ்பத்தை கொண்டு அல்லாஹ் கொடுத்தாலும் அவன் ஹக்க பார்த்துட்டு வான். அல்லாஹ் தான் இந்த நிஸ்பத்தை கொண்டு எனக்கு கொடுத்தான் இன்ஷா. உட்கார்ந்து இருந்தா உட்கார்ந்த இடத்துல கொண்டாந்து கொடுப்பான். இப்ப சொன்னாலும் போலனா ஒரு சேட்டு கொண்டாந்து காலில் விழுந்தாரு விளங்குச்சுங்களா? அல்லாஹ் தள்ளுவான், ஒரடியை பிடிச்சி தள்ளுவான். சர்க்கார் சொல்லுவாங்க, அரே உஸ்கே கர்தன் மே ஹாத் தேக்கே டகல்தா அல்லாஹ். சரி, என்ன அவன் புரடியில கை கொடுத்து கொண்டாந்து கொடுக்க வைப்பான் அல்லாஹ். அவன் கொடுக்க நாட்டு. ஏன்னா நீ அவனை பிடி, மெயின் சுவிட்ச் அது அங்கே கை வை, சும்மா நேரடியா மகளுக்கு ஏன் மோதிக்கிற? சரி, கண்களை மூடி வைங்க, கல்ப ஹாதிரா வைங்க, சடவு இல்லாம திக்ர் செய்யுங்க. நான் ரொம்ப சுருக்கமா செய்வேன் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா மத்த மத்தவங்க திக்ர் நடத்துற மாதிரி நான் நீட்ட மாட்டேன், ரொம்ப சுருக்கமா செய்வேன். உங்களுக்கு பாருங்க சந்தோஷமா இருக்கும். ஆனா அந்த சில தடவை செஞ்சாலும் கல்புல கைருல்லாவை வெளியாக்கி அந்த யக்கீனை அனைத்து நிஸ்பத்திலையும் அல்லாஹ் நம்ம தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய இலாஹ் யாரும் இல்லை அல்லாஹ்வை தவிர என்ற யக்கீனை கல்புல தருவோம்.